வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. நாய்ஸ் இவங்களை பற்றி எல்லாருக்குமே தெரியும். தினுசு தினுசாக ஸ்மார்ட் வாட்ச் லான்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ என்கிட்ட வந்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாய்ஸோட த்ரில், அதாவது முரட்டுத்தனமான ஒரு ஸ்மார்ட் வாட்ச், ரக்டு ஸ்மார்ட் வாட்ச்னு சொல்லிக்கலாம். இதை தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அதாவது ரக்டு ஸ்மார்ட் வாட்ச் நம்ம சேனலில் நீங்கள் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால இன்றைக்கி இதை அன்பாக்ஸ் பண்ணிவிடுவோம். இந்த வாரம் நிறைய ரக்டு வாட்ச் இருக்குது. ஸோ பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். அதே மாதிரி Gadgets எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும்னு தோணுச்சுன்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக இந்த த்ரில் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அதாவது பேரே த்ரில் தான், சரியா? பாக்ஸை பிரிக்கும் போது ஸ்மார்ட் வாட்ச் இருக்குது. ஸ்மார்ட் வாட்சை தவிர இதுக்கு சார்ஜ் பண்ணுறதுக்கு மேக்னெட்டிக் டைப்பில் ஒரு சார்ஜிங் கேபிள் தந்துருக்காங்க. இதை தவிர்த்து இந்த பாக்ஸில் வேறு என்னென்ன வருதுன்னா பேப்பர் ஒர்க்ஸ் இருக்குது நிறைய. அதாவது நாய்ஸோட என்ன ப்ராடக்ட் வாங்கினாலும் உங்களுக்கு நாய்ஸோட ஸ்டிக்கர் கொடுப்பாங்க. அந்த ஸ்டிக்கர் ஒன்று இருக்குது. யூசர் மேனுவல், வாரண்டி கார்டு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான். அன்பாக்சிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ தான் வரும். இனி வாட்சை பாருங்கள். வாட்ச் உங்களுக்கு ரெண்டு கலர் வேரியண்ட்டு நான் இந்த அன்பாக்சிங்கில் காமிச்சிருப்பேன். ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது ரக்டுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி சொர சொரப்பாக ஸ்ட்ராங்காக, அதாவது கீழே தூக்கி வீசி எரிஞ்சாலும் பெரிய அளவுக்கு பாதிப்பு வராத மாதிரி உங்களுக்கு அதோட பாடியெல்லாம் ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்கிறாங்க. அது நம்ம தொட்டு ஃபீல் பண்ணி பார்க்கும்போது அது தெரியுது. இதை தவிர்த்து இந்த வாட்சில் ஹைலைட்டான விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரியும், சரியா? என்னென்ன இருக்குங்கிறத தெரிஞ்சதுக்கப்புறம் ஸ்வைப்பிங் ஆப்ஷன் எந்த மாதிரி பண்ணியிருக்காங்கிறத பார்த்துடலாம். நண்பா, இந்த வாட்சை பொறுத்த மட்டும் ஹைலைட்டான விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஹெச்டி டிஸ்பிளே உங்களுக்கு ரெண்டு இன்ச்சில் தந்துருக்காங்க. ரக்டு வாட்ச் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அறுபது ஹெட்ஸில் ஸ்மூத் டிஸ்பிளே. அப்புறம் ப்ளூடூத் காலிங் இருக்குது. Bluetooth version five point two, quick reply அந்த வசதி தந்திருக்காங்க எஸ்எம்எஸ்க்கும் காலுக்கும். அதே மாதிரி நாய்ஸ் ஹெல்த் சூட் இருக்குது. அதுக்குள்ளாடி உங்களுக்கு தெரியும் பிளட்டோட oxygen level, twenty four into seven H R tracking, stress measurement, அது ஹெல்த் சூட்டில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸ்லீப் மானிட்டர் வரைக்கும் அங்கே உங்களுக்கு பக்காவாக தந்திருப்பாங்க. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் மோட் வந்து நூற்றி நூற்றுக்கு மேற்பட்ட ஸ்போர்ட்ஸ் மோட் தந்திருக்காங்க. வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங் வந்து ஐபி சிக்ஸ்டி எயிட் வாங்கியிருக்கிறாங்க. பேக்கப் வந்து நல்லா கொடுக்குது, ஏழு நாள் வரைக்கும் உங்களுக்கு பேக்கப் கொடுக்குது. காலிங்கில் வந்து பார்த்திங்கன்னா மூணரை நாள் வரைக்கும் உங்களுக்கு, அதாவது இந்த இந்த வாட்ச் வந்து அதிகமாக உங்களுக்கு பேக்கப் டைம் கொடுக்குது. அதாவது பொதுவாக வந்து காலிங் வாட்ச் வந்து கம்மியான பேக்கப் தான் கொடுக்கும், இது வந்து அதிகமாக கொடுத்துச்சு. ஸோ இதுதான் டெஸ்ட் பண்ணதிலே ஹைலைட்டான விஷயம். அதிகமாக இந்த ஆறு மாத வரலாற்றிலே இது அதிகமாக பேக்கப் கொடுத்த ஒரு வாட்ச்னு சொல்லிக்கலாம். இதை தவிர்த்து க்ளவுட் வாட்ச் ஃபேஸ் உங்களுக்கு நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட வாட்ச் ஃபேஸ் தந்திருக்காங்க. பாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்க் அலாயில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படி பயங்கரமாக இருக்குது. இதுக்கப்புறம் இந்த வாட்சை பொறுத்த மட்டும் இதோட ஸ்ட்ராப் வந்து உங்களுக்கு ரெண்டு கலரில் கொடுக்குறாங்க, கேமோ க்ரீன், கேமோ கிரே. அதே மாதிரி ஸ்ட்ராப் எல்லாம் உங்களுக்கு ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துருக்குறாங்க. அதாவது உங்கள் தோலுக்கு ஏற்ற மாதிரி அழகான செட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
நல்லாயிருக்கு. இனி வந்து ஸ்வைப்பிங் ஆப்ஷன் இவங்க எந்த மாதிரி பண்ணியிருக்காங்கிறத காமிக்கிறேன். க்ரௌனுக்கு வந்து எந்த ஃபங்க்ஷனும் இல்லை. அதாவது கிளிக் பண்ணும்போது லாக்கு அன்லாக் அந்த மாதிரி தான் இருக்குது. திருகுனா உங்களுக்கு வாட்ச் ஃபேஸ் சேஞ்ச் ஆகாது. டாப் டு பாட்டம் ஸ்வைப் பண்ணும்போது உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜ் எல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம், அந்த வசதி தந்திருக்காங்க. Then left to right swipe பண்ணும்போது மெனுக்குள்ளாடி என்டர் ஆகுது. தென் கீழேருந்து மேலே ஸ்வைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் சென்டர் ஓப்பன் ஆகுது. லெஃப்ட்டில் இருந்து ரைட்டு ஸ்வைப் பண்ணும்போது உங்களுக்கு டெய்லி ஆக்டிவிட்டி, அன்றைய தினத்தில் என்னென்ன பண்ணீங்களோ எல்லா எல்லாமே உங்களுக்கு இருக்கும். மெனுக்குள்ளாடி போனீங்கன்னா பொதுவாக வந்து இவங்க நாய்ஸோட வாட்ச் உங்களுக்கு என்னென்ன கொடுப்பாங்கன்னு தெரியும். Noise health, sports, message, Noise bus. இதில் வந்து ஸ்கேன் ஈஸின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது கியூஆர் கோடை இதில் லோட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கஸ்டமர்கிட்டேருந்து காசு வாங்குறது, அதுக்கெல்லாம் அதாவது கூகுள் பே மாதிரி நீங்கள் ஃபோனை யூஸ் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் வாட்சில் ஸ்கேன் ஈஸியாக கிளிக் பண்ணி அதை அந்த மாதிரி காசு வாங்கிக்கலாம். அப்புறம் weather, camera, music control remote, clock, breathing exercise, A I voice, games, அப்புறம் செட்டிங்ஸ், இவ்வளோ தான் இருக்குது. பேக்கப் பேக்கப் அதிகமாக கொடுக்குது. ரஃப்பாக பயன்படுத்திக்கலாம். ஓவராலாக பார்க்கும்போது டிடிஜியோட சிங்கிள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது தேவைப்படுறவங்களுக்கு பைலிங் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க அக்சஸ் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் இன்னும் நிறைய வாட்ச் காத்துக்கிட்டு இருக்குது. சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரெகுலராக நிறைய அப்டேட் வந்துட்டுருக்கும். இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸ் சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.